வணக்கம். நாங்கள் திருநெல்வேலி மாவட்டம் நடுநந்தன்குளம் தசரா பிறையிலிருந்து நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து மரக்காட்டு விலைன்னு ஒரு ஏரியாவில் இங்கே ஒருத்தங்களோட வீட்டுக்கு நாங்கள் வந்து காணிக்கை எடுத்து சாமி ஆடி கணக்கு சொல்லி அதுக்காக வந்திருக்கோம். இதில் வந்து நாங்கள் வந்துட்டு இப்போ இது வந்துட்டு 11 மொத்தமாக வந்து நாங்கள் வந்து எங்கள் செட்டில் வந்து பார்க்க போச்சுன்னா நாங்கள் ஒரு குழுவாக செட்டாக இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 20 25 பேர் வந்து பக்தர்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே வந்து நம்ம தசராவை முன்னிட்டு எல்லாருமே ஒரு மாலை போட்டு ஒரு கையில காப்பு கட்டி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அவங்களோட குறை தீரணுங்கிறதுக்காக அவங்க அவங்களோட விருப்பப்பட்டதோ இல்லை நம்ம ஆத்தா மூலியமாவோ கேட்டு பூ கட்டி பார்த்து அது என்ன வேடம்னு பார்த்து அவங்க குறை தீர்றதுக்காண்டி ஒவ்வொரு வேடம் அணிஞ்சு வந்திருப்பீங்க. இப்போ பின்னாடி இருக்க பார்க்கறது எல்லாத்தையுமே உங்களுக்கு எல்லாம் பார்த்த எல்லாத்தையுமே தெரியும் நீங்கள் பார்க்குறது. ஏன்னா இந்த மாதிரி வந்துட்டு இது வந்து இந்த திருநெல்வேலி மாவட்டம் பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப நல்லா எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே வந்து இதுல இருப்பாங்க. ஆனா மற்ற மாவட்டத்துல வந்து இது இன்னும் கொஞ்சம் இன்னும் வெளியே இன்னும் தெரியும். ஆனா அந்த அளவுக்கு தெரியல பக்தர்களுக்கு வந்து. இன்னும் வந்து இதோட சக்தி, இந்த கடவுளோட அருள் சக்தி எல்லாமே இன்னும் நிறைய மக்களுக்கு தெரிய வரணும். அது தெரியப்படுத்துவாங்க நம்ம ஆத்தா. அது எல்லாமே நமக்கு நல்லா தெரியும். இன்னும் நாங்கள் இதை விட இன்னும் நிறைய பேர் போயிருக்காங்க நம்ம செட்டில். ஒருத்தர் பார்க்கலான்னு பார்த்தா டைம் இல்லை, காமிக்கலாம்னு தான் இதுக்கு வந்து டைமும் இல்லை. அதே மாதிரி வந்து 11 நாள் விரதம். நாங்கள் வந்து ஒரு 11 நாள் விரதம் இருந்து கரெக்டாக 7வது நாள் ஆத்தா வந்து 7வது நாள் கையில் ஆத்தா காப்பு கட்டும்போது நாங்களும் காப்பு கட்டி அந்த சூரசம்ஹாரம், அதாவது அரக்கனை வதம் செய்யற நேரத்துல நாங்க எல்லாருமே அங்கிருந்து கூடியிருந்து அங்க மக்களாக இருந்து ஆத்தாவோட தரிசனத்தை முழுசா பார்த்து அதுக்கப்புறம் நம்மளோட எல்லா பக்தர்களோட இருந்தும் அது ஆத்தாவோட கையில இருந்து காப்பு இறங்கின 11வது திருவிழா அன்னைக்கு கையில இருந்து காப்பு இறங்கும் போது எங்க கையிலையும் காப்பை வெட்டி மாலையை கலத்தி அதோட அடுத்த வருஷம் தான் இந்த வழியை பார்ப்போம். நன்றி.
இது தமிழ்நாட்டுல வந்து எங்கெல்லாம் நடக்குது இந்த திருவிழா?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா மோஸ்ட்லி ஆஃப் திருநெல்வேலி, தூத்துக்குடி ரெண்டும் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக. ஏன்னா கோயில் அமைஞ்சிருக்க இடமே பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கும். அதாவது திருநெல்வேலியும் தூத்துக்குடியும் ரொம்ப ரொம்ப அதிகமாக பக்தர்கள், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் சொல்லப்போனால் அவ்வளோ கூட நீங்கள் வந்து ஒரு பார்க்குறவங்களுக்கு தெரியும், மற்ற மாவட்டத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு வித்தியாசமாக தெரியல. ஆனால் ஒரு வாட்டி அந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நாங்கள் ஏன் இந்த மாதிரி வேளாண் எல்லாமே உங்களுக்கே வந்து கண்டிப்பாக புரியும். வந்து பார்த்தீங்கனாலே புரிய வரும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ரொம்ப அம்மனால அருள் பெற்ற ஒரு கோயில் கண்டிப்பா சொல்லலாம்.
தமிழ்நாட்டுல நீ பார்த்தா இங்க திருநெல்வேலி மாவட்டத்துல இது மட்டும்தான் இருக்குது, வேற மாவட்டத்துல வேற ஒண்ணும் இல்லை. அதானே
ஆமா, குலசேகரப்பட்டினத்துல தசரா திருவிழான்னு பாத்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி தமிழ்நாட்டுல ஆமா குலசேகரப்பட்டினம் மட்டும்தான் இருக்குது.
தமிழ்நாட்டிலேனா குலசேகரப்பட்டினத்துல மட்டும்தான் இருக்குது.
அந்த குலசேகரப்பட்டினத்துல தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி 3 மாவட்டத்துல மட்டும்தான் இருக்கு.
ஓகே.
ஓகே, நன்றி.
குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலின் அருளை பற்றி நான் இப்பொழுது உங்களிடத்திலே பேச விரும்புகின்றேன். குலசேகரப்பட்டினம் என்று சொன்னாலே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் இன்று நாடி வரக்கூடிய ஒரு ஆலயமாக அது திகழ்கிறது. குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயில் இந்தியா முழுவதிலுமே எல்லா மக்களுக்கும் புரியக்கூடிய அளவுக்கு பக்தி பரவசமாய் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. குலசேகரப்பட்டினம் என்னுடைய அனுபவத்திலே ஒரு 60 ஆண்டு காலமாக பக்தர்களின் எண்ணிக்கை அதிக அளவு கூடிக்கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். குலசேகரப்பட்டினத்தினுடைய அம்மாளின் அருள் கிடைப்பதே பெரிதென்று எண்ணி காவல் கிடந்து அங்கே தவம் இருந்து விரதம் இருந்து பக்தர்களெல்லாம் அங்கே குவிந்த வண்ணமாக இருக்கின்றார்கள். குலசேகரப்பட்டினம் தசரா புரட்டாசி மாதம் 10 நாள் பெரும் விசேஷமாக கொண்டாடக்கூடிய வேளையில் 1ஆம் திருநாள் அன்று காப்பு கட்டுகிறார்கள். 10 நாளும் காப்பு கட்டி விரதம் இருந்து ஒவ்வொரு ஊரிலும் மேளம், கரகம் மற்றும் நையாண்டி மேளம் இப்படி பல நிகழ்ச்சிகளோடு காணிக்கைகள் வாங்கி அம்பாளுக்கு கொண்டு செலுத்துகிற காட்சிகளை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். குலசேகரப்பட்டினம் என்பது இன்று இந்தியாவிலே புகழக்கூடிய ஒரு தெய்வாலயமாக, தெய்வ பீடமாக அமைந்திருக்கின்றது. முத்தாரம்மன் அருளை வேண்டி, முத்தாரம்மன் அருள் வேண்டும் என்று வேண்டி ஆண்களும் பெண்களும் பல வேடங்களை அணிந்து பட வேடங்களை அணிந்து தினசரி குலசேகரப்பட்டினம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். குலசேகரப்பட்டினம் கோயில் தூத்துக்குடி மாவட்டத்திலே ஒரு பிரபலமான ஒரு தேவஸ்தலமாக அமைந்திருப்பதால் பொதுமக்கள் கூட்டங்கள் எல்லாம் அலைமோதி கொண்டிருக்கின்றது. எப்பொழுதும் பொதுமக்களுக்காக எல்லா வசதிகளையும் அரசாங்கத்திலே செய்து தந்திருக்கிறார்கள். பொதுமக்களுக்காக கோவிலின் உள்ளே செல்வதற்கு அனுமதி சீட்டு இல்லாத அளவுக்கு எல்லோரும் ஃப்ரீயாகவே இலவசமாக போகக்கூடிய அளவுக்கெல்லாம் இலவசமாக தமிழ்நாடு அரசெல்லாம் நமக்கு செய்து தந்திருக்கிறார்கள். இன்று குலசேகரப்பட்டினம் திருவிழா நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே உங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும், உங்களுக்கெல்லாம் அதை நான் உணர்த்தி சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த பேட்டியை நான் கொடுக்கின்றேன். நீங்களும் உங்களுக்கு நேரம் கிடைத்தால் குலசேகரப்பட்டினம் அம்பாவை நீங்கள் தரிசிக்க வர வேண்டும் என்று சொல்லி உங்கள் எல்லோரையும் நான் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் குலசேகரப்பட்டினத்துக்கு நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னால் நெல்லை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர், சென்னை மற்றும் எல்லா மாவட்டம் மாநிலங்களிலிருந்தும் போக்குவரத்து வசதிகள், ரயில்வே வசதிகள் எல்லாமே இலவசமாக செய்து தந்திருக்கின்றார்கள். குலசேகரப்பட்டினம் வந்தால் உங்கள் பிணிகள் நீங்கும், உங்களுக்கு ஒரு நல்ல யோக காலங்கள் அமையும் என்பது என்னுடைய விருப்பம். சந்தேகம் பட வேண்டாம். குலசை அம்பாளின் அருள், முத்தாரம்மன் அருள், ஞான மூர்த்தீஸ்வரர் என்ற சம்மேதன முத்தாரம்மன் அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். நீங்கள் வெகு விரைவில் அங்கே வர வேண்டும், அம்பாளை தரிசிக்க வேண்டும் என்று உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
அதை உங்களது தசரா குழுவை அழைத்து செல்லும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் வெகு நேரமாக
பொதுமக்களுக்கு பக்தர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவு இல்லாமல் அமைதியான முறையில் சாமி தரிசனம் செய்து செல்லும்படி காவல்துறை உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறது.